ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் சித் பிரகாச நிஷ்டை அப்படின்ற தலைப்பில் அமரகவி ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்கியிருக்காரு. அதில் எப்படிப்பட்ட விஷயங்களை சொல்கிறான்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதுதான் இந்த சித் பிரகாச நிஷ்டை என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுப்பா மனிதன் பேச்சில் மேன்மை காண்றது. இப்போ மனிதன்கிட்ட பேச்சு இருக்குது, ஆனால் அது மாசுபட்ட பேச்சு இல்லைங்களா? அது உள்ளத்தின் குரல் அல்ல, அது அவன் இந்திரிய ஞானத்திலேருந்து சொல் என்பது எழுது. அதெல்லாம் பூதங்களுடைய கலவை இருக்குது, அது பூத வாக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே இந்த சித்பிரகாச நிஷ்டை அப்படின்னு ஒரு நிலையை நீ தக்க வைக்கும் பொழுது அது பேரறிவுக்குரிய நிலைகளாக மாறிவிடுது. அறிவினுடைய நான்காவது நிலையோட ஆழத்திலெல்லாம் தொட முடியும். நான்காவது நிலையை தொடர்றது மட்டும் இல்லை, அதனுடைய ஆழத்தில் போகிறதுக்கும் இந்த சித் பிரகாச நிஷ்டை எந்த அளவுக்கு நீ அதில் ஆழமாக போறியோ அந்த அளவுக்கு அது விரிவடைஞ்சினே போகும். சித் பிரகாச நிஷ்டை ஒருத்தர் தொடும்பொழுது துரியம் என்ற நிலைக்கு போகிறாரு. ஆனால் அதில் ஊடுருவி போகிறாங்க பார்த்தீங்களா? இன்னும் ஆழமாக போகும்போது துரிய நிலை 5, துரிய நிலை 6, துரிய நிலை 7, துரிய நிலை 8 அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு வரிசை முறைன்னு இருக்குது. அதெல்லாம் அலங்காரமாக இருக்குது. அதுக்குள்ளே ஒன்றுன்னா ஊடுருவி போகிறது தான் அந்த சித் பிரகாச நிஷ்டையுடைய ஒரு மாபெரும் சாதனை. அதை பற்றி தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு எல்லாம் அடிப்படையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் மனிதனுடைய பிரக்ஞை. பிரக்ஞைன்னா உணர்வுன்னு பேர். உணர்வுன்னா அவேர்னஸ் ஆஃப் the self. அவேர்னஸுக்கு தான் உணர்வுன்றாங்க, சரிங்களா? ஆனால் மனிதன் அவன் வாழ்நாள் முழுவதும் உணர்ச்சிகளால் கட்டப்பட்டிருக்கான். அதாவது உணர்ச்சிகள்னா எப்படி கேட்டிங்கன்னா, அவனுடைய மனநிலைன்றது அந்த உணர்ச்சிகளோடு சம்மந்தப்பட்டது. அவனுக்கு எல்லாம் அனுகூலமாக இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பான். கொஞ்சம் வாழ்க்கையில் அப்படி இப்படி கொஞ்சம் இப்படி அப்படி இருந்தால் பிரச்சனை வந்ததுன்னா வேறு மாதிரி போயிடும், மனக்கவலை வந்துடும். என்ன எவ்வளவோ இருக்குது. அவன் சிலதெல்லாம் நடத்தணும்னு திட்டம் போடுவான். அதெல்லாம் நடக்காத போகும்பொழுது அவனுக்கு கொஞ்சம் நிராசைகள்லாம் வந்துடும். இப்படி எவ்வளவோ சொல்ல முடியாத வாழ்க்கையில் பலவிதமான மேலும் கீழுமா இருக்கக்கூடிய நிலைகள் என்பது எல்லாருக்கும் சகஜமான ஒன்று தான், புரியுதுங்களா? அதுதான் உணர்ச்சிகளுடைய வேகம். அது சந்தோஷமாக இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பான், கொஞ்சம் இது வந்தால் முகம் கஷ்டமாயிடும். புரியுங்களா? இப்போ பல இடம் போகிறான், எங்கேயாச்சும் அவனை யாரும் சரியாக கவனிக்கலைன்னா அதுக்கும் சோகமாயிடுவான். இப்படி எவ்வளோ குழப்பங்கள் மனிதன்கிட்ட இருக்குது. அப்போது அவன் அந்த உணர்ச்சி என்பது அவனை வந்து ஆட்டி படைக்குது. அவன் வாழ்நாள் முழுக்க உணர்ச்சிகளில் தான் இருக்கான் மனிதன். அவனுக்கு வரக்கூடிய கோபமாகட்டும், வெறுப்பாகட்டும், இல்லை இது சில இதெல்லாம் வேண்டா வெறுப்பாக செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். இப்படி எவ்வளவோ இருக்குது. எப்பயோ ஒரு தடவை தான் அவன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கான், மகிழ்ச்சியை தூக்கிக்கிறான். மற்ற நேரத்துலலாம் அந்த உணர்ச்சிகளுடைய வேகம் என்பது மனிதனை தடுமாற செய்யும். கட்டுக்கடங்காத உணர்ச்சி வரும்போது விபரீதமான விளைவுகள் வந்துடும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்படியே தான் வண்டி ஓடிட்டு இருக்கும் மனுஷனுடைய வாழ்க்கையில். அதனால தான் சொல்கிறாரு, உணர்ச்சிகளை நீ கடந்து உணர்வின் வசம் போகும். உணர்வுன்னா அது எப்பவுமே தெய்வீகத்தை தான் குறிக்கும். அதில் பல நிலைகள் இருக்குது. அதை தான் பிரக்ஞை அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. அந்த பிரக்ஞையில் உச்சகட்டமாக இருக்குது சித்த பிரக்ஞா. இந்த சித்த பிரக்ஞா வழியாக தான் நீ சித் பிரகாச நிஷ்டையை தொட முடியும். இதுதான் இன்றைய அத்தியாயத்தினுடைய சாராம்சம். சரி, இனி இதில் என்ன சொல்கிறான்றதை நம்ம விரிவாக பார்க்கலாம். தபஸ்வின்ஸ் ஆஃப் your அப்படின்றார். அதாவது பண்டைய கால தபஸ்விகள், அதாவது அவர் வர்ணிக்கிறதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த சதுர்யுகத்துடைய தொடக்கத்தில் வாழ்ந்த கிருத்தயுகம், திரேதாயுகம் அப்படின்னு வாழக்கூடிய அந்த யுகத்தில் வாழ்ந்த மக்கள்லாம், மகரிஷிகள்லாம் அவங்க தான் தபஸ்விகள் என அழைக்கப்படுறாங்க. தபஸ்விகள்னா அவங்க பண்ண தபஸ்ன்றது முற்றிலும் வேறுபட்டது. அவங்க வந்து பிரம்மத்தை நோக்கியான தபஸ். அதாவது சிற்றறிவான மனிதன் எவ்வாறு பேரறிவோடு போய் லயமாகணும், அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் இல்லாமல் நீ இதெல்லாம் தெரிஞ்சிக்கவே முடியாது. உடல் தான் வயா மீடியம், புரியுங்களா? அதில் அந்த பிராணனை வந்து பயிற்சி முறைக்குள்ளே உட்படுத்தி உட்படுத்தி அறிவினுடைய அடுத்த கட்ட நிலைகளை படிப்படியாக ஆழ்ந்து சென்றாங்க. அதுக்கு அவங்க விரும்பி ஏற்றுக்கொண்ட மார்க்கம் ஆனது ஸ்ரீவித்யா யோக மார்க்கம். அதாவது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அன்றாடம் செய்யக்கூடிய சடங்கு சம்பிரதாயம், அப்புறம் மற்ற தெய்வீக கர்மாக்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் கடந்தது. இது வந்து சகுன உபாசனை முறை அல்ல. சகுன உபாசனைன்றது இந்த உருவ வழிபாடு சம்பந்தத்தில் இருக்குது. நிர்குண உபாசனை இருக்குது, புரியுங்களா? அமரகவி தேவ ஆராதனை மகத்துவத்தில் மனதின் வழியாக தான் எல்லாம் பண்ண, மூச்சை பிடிச்செல்லாம் போல. அவர் நல்ல ஞாபகம் வச்சுங்க, மூச்சை அடக்கிறது கும்பகம் பண்ணுறது அப்படிலாம் இல்லை. மூச்சை வந்து தானாக நிற்க வைக்கக்கூடிய கலையை அவர் பயின்றார், புரியுங்களா? மூச்சு எதனால் ஓடுதுன்னா உன்னுடைய புலன்கள் பேச்சுக்கோசம் தான் ஓடுது. நீ அதெல்லாம் முடக்கம் கண்டுட்டா மூச்சு இருக்கிறது தெரியாமல் கச்சிப்புன்னு அடங்கிடும். இதுதான் அமரகவி கண்டுபிடிச்ச மிகப்பெரிய உண்மை.
புரியுங்களா? இந்த காலத்தில் மூக்கை இப்படி பிடிச்சி அப்படி பிடிச்சி தம் கட்டி விபரீதமான விளையாட்டுலலாம் இறங்குறாங்க பார்த்தீங்களா? வாசி யோகம்லாம் ஒரு விபரீதமான விளையாட்டு. சில அன்பர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, வாசி யோகத்தில் போய் உடல் ரீதியாக எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருக்காங்க. அதேமாதிரி இந்த பிராணாயாமத்தில் ஒரு ஆர்வத்தில் தாறுமாறாக பிடிச்சி எத்தனையோ பக்க விளைவுகள் வந்தவங்க இருக்காங்க. புரியுங்களா? அதெல்லாம் எப்படி கேட்டிங்கன்னா, நீ அதுக்குன்னே டெடிகேஷன் பண்ணணும். உன் வாழ்க்கையை நீ அதுக்கே நீ சமர்ப்பணம் பண்ணி அது வழியாக போனால் நீ பயன் தரலாம். அது மாதிரி இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் வெளியில், அதாவது நீங்கள் அந்த திருவண்ணாமலை சைடு போனாலும் சரி, மற்ற க்ஷேத்திரங்கள் போனாலும் சரி, வடநாட்டில் போனாலும் சரி, சில பேர்லாம் இருக்காங்க. அவங்க அதுக்கே அவங்க அடிப்பணிஞ்சு அதுவே இதுவாக எடுத்துன்னு இருக்காங்க. அவங்களால அந்த பிராணாயாமம் வாசி யோகம்லாம் பண்ண முடியும். இப்போ சாதாரண ஒரு மனிதன் அன்றாட குடும்ப பாரத்தை வச்சுக்கிட்டு ஊர்பட்ட பிரச்சனை, ஊர்பட்ட என்ன சொல்கிறது, எத்தனையோ வாழ்க்கையில் சவால்கள் இருக்குது. ஒன்று போனால் ஒன்று முளைக்குது, பிரச்சனைகளுக்கு பஞ்சமே கிடையாது. இவ்வளோ சிக்கலுக்கு நடுவில் உட்காந்துருக்கான். நீ போய் மூச்சை பிடிட்டான் அப்படின்னா நீ ஏதாச்சும் உன் மைண்டு பர்ஃபெக்டாக இருந்தால் தான் மூச்சு கரெக்டாக இருக்கும். ஏன்னா உன்னை சுவாசிக்க வைக்கிறதே உன்னுடைய மனம்தான். அதை நீ யோசிக்க மாட்ட. உன் மனம் பரபரப்பாக இருந்தால் நீ எப்படி சுவாசத்தை அடக்க முடியும்? நீ என்னதான் பிராணாயாமம் பண்ணால் கூட உன்னுடைய மனம் வந்து பரபரப்பாகவும் ஏகப்பட்ட திட்டங்களை தீட்டிக்கிட்டு அத்தை பண்ணணும் இத்தை பண்ணணும் எவ்வளோ ப்ராஜெக்ட் மைண்டில் ஓட்டிக்கின்னு இருந்தேன்னா நீ எங்கேருந்து பிராணாயாமமும் வாசியோகம் பண்ணி நீ வர முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் மைண்டை வந்து ஒரு பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்கணும். புரியுங்களா? சலனம் இல்லாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அது குடும்ப வாழ்க்கையில் சாத்தியமாகுமா? அதுவும் நவீன காலத்தில் சாத்தியமாகுமா? எத்தனை தொல்லைகள் இருக்குது மனிதனுக்கு, புரியுதுங்களா? எத்தனையோ சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கின்னு கூடவே நான் அத்தை பண்ணுவேன் இத்தை பண்ணுவேன் பண்ணேன்னா பண்ணுப்பா பண்ணு, என்ன பண்ண போகிற நீ? நீ ஏதாவது எசக்கு பிசகா ஆர்வ கோளாறுல ஏதாவது பண்ணிக்கின்னு தொலைச்சிட்டேன்னா அப்புறம் நீ அதுலேருந்து ரிவர்ஸ் பண்ண முடியாது, மீண்டு வர முடியாது, ரொம்ப கஷ்டம். புரியுங்களா? லாக் ஆனது ஆனது தான். யார் வந்து உனக்கு வந்து வழிகாட்டி திருப்பி விடுவாங்க? யாரும் சட்டையே பண்ண மாட்டான். புரியுதுங்களா? கேட்டால் உன் மேலே பழி போட்டுறான், நீ தப்பு தப்பாக பண்ணி நீ மாட்டிக்கிட்டா நான் எப்படிப்பா பொறுப்பாவேன்டுவான், கை கழுவி விடுவாங்க. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுங்க, அமர்கவி சித்தேஸ்வருடைய முறை வந்து மிக மிக பாதுகாப்பானது. புரியுதுங்களா? 90 வயசில் இருக்கிறவங்க கூட இதை வந்து பண்ண, நீங்கள் 90 வயசு ஆளை கொண்டாந்து மூச்சை பிடிப்பான்னு நிற்க வைக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் இந்த பயிற்சி அமர்கவி சொல்கிற பயிற்சி முறையை 90 வயசு ஆள் கூட உட்கார், ஒன்றுமே தெரியாதுங்க, 90 வயசுங்க இவருக்கு யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுங்காரு. என்ன சார் பண்ணணும்னா, வாப்பா அதுக்கு வழி இருக்குப்பா, பாதுகாப்புப்பா, நீ ஏதோ இந்த வயசுலையாச்சும் வந்த உன் கண்ணு திறக்கப்பட்டிருக்கு, ஏதோ இந்த பயிற்சி முறையை தெரிஞ்சுக்கோ, முயற்சி பண்ணு. ஆனால் அது உனக்கு எந்த விபரீதத்தையும் கொடுக்காது. இதை தான் நீங்கள் ஆழமாக சிந்திக்கணும்.
அதே அந்த 90 வயசு ஆளை கொண்டு போய் நீ மூச்சை பிடிப்பா வாசியோகம் பண்ணான்னா அவன் கதி என்ன ஆகும் பாருங்க. சீக்கிரமாக போய் சேர்ந்துருவான் இல்லையா? அதனால் அந்த விளையாட்டெல்லாம் நீங்கள் விளையாடாதீங்க. மூச்சுக்கிட்டே போகாதீங்க. அமர்கவி மூச்சு பக்கமே தலை வச்சு படுத்ததில்லை, புரியுங்களா? நீ பிராணனுடைய சலனத்தை நிறுத்திட்டாலே மூச்சு இருக்கிற இடம் தெரியாமல் நின்று போயிடும். இதுதான் அமர்கவி கண்டுபிடிச்ச ஒரு மாபெரும் உண்மை. ஆனால் அது அப்படி நில்லுப்பானா நிற்காது. அது நீ ஒன்றுனா தான் போய் பயிற்சி பண்ணி ஒரு ஒரு இடத்துல அதை வந்து ஆஃப் பண்ணி விடணும், புரியுங்களா? எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வாரி சுருட்டி ஒரே நாளில் பண்ணிடவும் முடியாது. படிப்படியாக தான் போகணும். ஒரு ஒரு நிலையாக நீ கடந்து மெல்ல மெல்லமாக போனால் தான் அந்த பயிற்சி முறைகளுக்குள்ள உட்படுத்தினா தான் இதெல்லாம் உனக்கு சாத்தியமாகும், புரியுதுங்களா? அதான் சொல்கிறார் அமர்கவி. என்ன சொல்கிறாரு, தபஸ்வின்கள் தபஸ்விகள் அந்த கிருத்தயுகம் முடிஞ்சு இந்த திரேதாயுகம் தொடங்கிச்சு இல்லையா? ஸ்ரீ வித்யாவுடைய பொற்காலம் என்பது அதுதான். அகஸ்தியர்லாம் இருந்தார் அப்போ, பன்னெடுங்காலம் வாழ்ந்தவர் அவர். அவர் எத்தனையோ மகரிஷிங்களுக்கு இந்த தீட்சை முறைகள், சகஜ நிஷ்டை, பிரம்ம நிஷ்டை, இந்த மாதிரி பல முயற்சியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாத்தையும் அவர் அந்த காலத்திலேயே அவர் அவங்களெல்லாம் ஊக்குவிச்சு பண்ணி விட்டுருக்காரு. அந்த வழியாக போய் தான் அவங்க எல்லாம் பிரம்மத்தோட போய் லயமாகிற அளவுக்கு அவங்க தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. அதுதான் நீங்கள் மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் அவர் அமர்கவி சொல்கிறார். அவங்க வந்து ப்ராக்டிஸ்னால் பயிற்சி பண்ணாங்கப்பான்றார். பயிற்சி பண்ணி அதில் சுய அனுபவம் பெற்றார்கள், புரியுங்களா? சும்மா ஏட்டு சுரக்கா கிடையாது. எல்லாரும் இந்த வித்தையை எப்படி பயில வேணும், எப்படி இந்த இருக்கிறதுல ரொம்ப அற்புதமானது கேசரி முத்திரை, இருநாக்கின் இணைப்பு, புரியுங்களா? பிங்களா நாடியோட எழுச்சி, ஆத்ம வித்யா, அப்புறம் நாபி அரல், அப்புறம் தொப்புள் மேலே தூக்குறது, ஏறுமுக பிராணன், இப்படி படிப்படியாக விசுதிக்கு போகிறது, இப்படி பல நிலைகளை அவங்க படிப்படியாக கடந்து வந்திருக்காங்க, புரியுதுங்களா? அப்போது தெய்வத்தோட இணையிற அந்த பக்குவத்தை அவங்க பெற்றிருக்காங்க. அதை தான் இந்த பதிவில் குறிப்பிடுறார். அங்கே தான்ப்பா அவங்களுக்கு அந்த ரெசிப்ரோசிட்டின்னு இருக்கு. அதாவது அவங்க பண்ண அந்த முயற்சிக்கு, யோகத்தில் பண்டைய கால தபஸ்விகள் பண்ண முயற்சிக்கு பிரதிபலன் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த ரெசிப்ரோசிட்டி எப்படின்னா நீ பிரக்ஞையோட உள்ளே போகிற அளவுக்கு அது அவங்கள தயார்படுத்தியது, புரியுதுங்களா? அது மாத்திரம் இல்லைப்பா, ஒயில்ஸ் டு செல்ஃப் கைடன்ஸ்ன்றார். நீ அந்த மாதிரி பிரக்ஞையோட நிலைக்குள்ளே போகும்பொழுது பரமாத்மாவுடைய இறைவனுடைய அந்த சுய உதவி என்பது கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும்னா உள்ளுணர்வினுடைய ஆற்றலாக கிடைக்கும். இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. உனக்கே தெரியாது நீ எப்படி அதை புரிஞ்சுக்கினேன்னு. நீ அதை பயிற்சி பண்ணி ஆழமாக அதை சிந்திச்சிருந்தாதான் உனக்கே சில பொறி தட்டும். ஓஹோ, இப்படி பண்ணால் இப்படி நடக்குது போல இருக்கு, இது வழியாக நம்ம மேலே போகணும்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் தன்னை அறியாமலே தானே உணர்ந்து கொள்வான்.
அது எப்படி சார்னா நீ பண்ணு, அப்போ தான் உனக்கு தெரிய வரும். அதை நீ பண்ணாமல் நீ அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியாது. சும்மா வாயில் பேசினே இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. சொல்லப்பட்ட பயிற்சியை நீ நடைமுறைப்படுத்து, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணு, அதனுள்ள ஒரு ஆழத்துக்கு போ. அப்போவே நீ ஆச்சரியப்படுவ, இது இந்த உண்மை நமக்கு தெரியாத போச்சே அப்படின்னு நீ வருத்தப்படுவ. அடடா இப்போச்சும் தெரிஞ்சதே, இதை வச்சு நம்ம அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு வேகம் உங்ககிட்ட இருக்கும். அப்படிதான்ப்பா அந்த பண்டைய தபஸ்விகள்லாம் அந்த பிரதிபலன் அவங்க பண்ண அந்த பயிற்சி முறைகள், அந்த அனுபவ முறைகளில் பெற்ற அந்த அனுபவங்கள் மூலியமாக பிரக்ஞை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வினுடைய நிலைக்குள்ளே போனாங்க. உணர்வுக்கு 7 படிகள் இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டார். அதை நீ படிப்படியாக தாண்டி போனாதான் நீ பிடரியை போய் பிடிக்க முடியும். பிடரியை பிடிச்சாதான் சிறுமூளை கிட்ட போக முடியும். சிறுமூளை தான் மனிதனுக்கு ஆஸ்ட்ரல் பாடி, தெய்வீக சக்திகளை உணர்த்த வல்லது அப்படின்றது முக்கியம். சரியா? அதான் அங்கே சொல்ல வர்றாரு. The reciprocity in prajna of the adept, பார்த்தீங்களா? அதுதான்ப்பா அந்த பிரக்ஞையோட பிரதிபலன் எங்கே இருக்குன்னா, அந்த பயிற்சி பண்ணுற சாதகங்கிட்ட அது எப்படி உதவி பண்ணணும்னா, in full scope of divine communication as in self guidance with Amarakavi aforesaid is Sita Pragya. அமர்கவிக்கு அப்படிதான்ப்பா. நீ அது மாதிரி அந்த உணர்வின் வசம் நீ ஆழமாக போகும் பொழுது அப்போ சித்தப்பிரக்ஞா அப்படின்னு ஒரு நிலையை அடையப்பா. இப்போ மனிதனுக்கு என்ன மாதிரி இருக்குன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மனிதன் வந்து உணர்ச்சிகளுடைய வசம் ஆட்கொள்ளப்பட்டிருக்கான், தமோ குணத்தினால கட்டு வைக்கப்பட்டிருக்கான். புரியுங்களா? அவனுக்கு அந்த இயற்கையுடைய சுழற்சியும் போத சும்மா விட்டு வைக்கிறதில்ல. பகல் பொழுது இரவு பொழுது அப்படி 2 பொழுதை கொடுக்குது. கூடவே என்ன பண்ணுது, விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை, அப்படியே உன்னை சுற்றி சுற்றி இந்த ஆக்ஞா வந்து சுத்த விட்டு வேடிக்கை பார்க்குது. புரியுங்களா? 3 இதில் நீ சுற்றி சுற்றி வாப்பான்னு சொல்லுது. தப்பித்தவறி கூட அது நாளா எங்கேயுமே போகுது, நிற்கிறது கிடையாது. அந்த முள் வந்து நிற்கணும். புரியுங்களா? ஆக்ஞா வந்து தான் அச்சாணின்னு சொல்லுவாங்க. அது இடைவிடாமல் சுற்றின்னு இருக்கு. மூச்சு தான் அதை சுத்த விடுது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யார் சார் அதை சுற்றி விட்டுருக்காங்கன்னா, உன்னுடைய மூச்சுப்பா. நீ விடுறல 2 மூச்சு, மேல் மூச்சு கீழ் மூச்சுன்னு எடுக்கிற பார்த்தீங்களா, அந்த மூச்சு தான் ஆக்ஞாவை சுத்த விட்டுக்கிட்டே இருக்கு. கடிகாரம் முள் சுற்றுற மாதிரி சுற்றுது. புரியுங்களா? அது அதை அதை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீ நிறுத்தணும். அது எங்கே நிறுத்த முடியும்னா, அதை நீ கனவு நிலையில நிறுத்தலாம். புரியுங்களா? அந்த இடம் தான் முதல் ஓப்பனிங் பாயிண்ட்ன்றது அங்கே தான். அதுக்கு தான் யோக நிதிரை பயிற்சியெல்லாம் வகுத்து கொடுத்துருக்காங்க. கனவு நிலைக்குள்ளே போக வேண்டும். அதாவது ட்ரீம் ரியல், உண்மையான கனவு காண வேண்டும். இந்த பொய்யான மாயத்தோற்றங்கள்ல எல்லாருக்கும் தான் சார் கனவு வருது. கனவு காணாத மனிதனே கிடையாது. ஆனால் அவனுக்கு வரதுனா போலி மாயத்தோற்றம், ஏமாத்துறது கனவு தான் வருது. அவன் எங்கே நிஜமான கனவை காண்றான்? அது மாதிரி நிஜமான கனவு போனா அந்த ஆக்ஞா சக்கரத்தோட சுழற்சி நிற்க வேண்டும். ஏதாவது ஒரு பாயிண்ட்ல போய் நிற்கணும். நின்னாதான் நீ அந்த எட்டங்குல சுவாசத்துக்கு முறை மாறுவ. 12 அங்குல சுவாசம் என்னன்றது சொல்லிட்டோம். எட்டங்குல சுவாசத்தில் நின்னுன்னா அங்கே தான்ப்பா கனவு தேகம் விழித்திருக்கிறது. நீ அது வழியாக தான்ப்பா அந்த பிரஜைக்குள்ளே எப்படி போவேன்ற வழிமுறையெல்லாம் அதுதான் உனக்கு சொல்லும். புரியுங்களா? அது நீ புரிஞ்சுப்ப. அதை அதுதான் ஆச்சரியம். அதுக்குன்னு டெக்ஸ்ட் புக்கை வச்சு ஒரு வாத்தியார் வந்து இதான்ப்பா அதான்ப்பான்லாம் காட்டுறதில்ல. அதுதான் மனதுக்கிட்ட இருக்கக்கூடிய, அதாவது மனிதனுடைய பெருமூளைக்கிட்ட இருக்கக்கூடிய அபாரமான ஆற்றல் என்பது அதுதான். அதை நம்ம பயன்படுத்துறதே இல்லை. 80% எல்லா மனிதனுக்கும் தூங்கின்னு தான் இருக்குது. 20% இந்த போடு போடுறான். அதிலே சயின்டிஸ்ட்னா, அதிலே நோபல் ப்ரைஸ்ன்றான், அதிலே மேதைன்றான், கவிஞர்ன்றான், என்னென்னு சொல்கிறான். அப்போல்லாம் நீ என்னப்பா உன் மூளை எவ்வளோ தூரம்ப்பா வேலை பண்ணிருக்கா? 20% தான்ப்பா வேலை பண்ணியிருக்கு, மிச்சம் 80% தூங்கின்னு இருக்குப்பா. அந்த 80% எப்படி எழுக்க வைக்கிறதுன்றதான் யோகம். அதுதான் அந்த உள்ளுணர்வுடைய ஆற்றல், பேராற்றல் என்பது அதான். நீ சிதப்பிரக்யான்ற நிலைக்குள்ளே போகும் பொழுது உன்னுடைய மூளை வந்து அபாரமான ஆற்றல் பெற்றுவிடும். புரியுதுங்களா? இந்த சர்வ பிரபஞ்சத்தையும் புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை அதுக்கு வந்துடும். அதுதானே முக்கியம். புரியுங்களா? எப்படி என்ன என்ன நடக்குதுன்ற அந்த உண்மை அறிவெல்லாம் தானாக உன் மனதுக்கு புலப்படும். நீ அதை தொடாத வரைக்கும் அதுவும் உன்னோட சேர்ந்து தூங்கின்னு தான் இருக்கும். அவ்வளோதான். நீ அதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்காத வரைக்கும் உன் பக்கத்துலேயே அதுவும் பாய் போட்டு படுத்துன்னு கிடக்கும். அவ்வளோதான். புரியுங்களா? ஆகையினால கிளர்ந்தெழ செய்யுங்கள், அவேக் அரைஸ் அப்படின்றார் பார்த்தீங்களா விவேகானந்தர். அதான் அது. எழுமின் விழுமின் அப்படின்றார். விழித்தெழுங்கப்பா, தூங்கின்னு இருக்காதீங்கப்பா. எத்தனை எத்தனை ஜென்ம ஜென்மமாக தூங்கிட்டு இருக்கீங்கப்பா, பாய் போட்டு படுத்து சுகமாக தூங்கிட்டு இருக்கீங்க. புரியுங்களா? அதை நீங்கள் எந்த முயற்சியும் பண்ணுறதில்ல. புரியுங்களா? நீங்கள் தூங்கும்போது உன்னுடைய அறிவும் உன் பக்கத்தில் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுது. அவ்வளோதான். அறியாமை என்ற இருள் மயக்கத்தில் நீ மூழ்கடிக்கப்படுகிறாய். அறிவு ஒன்று தான் உனக்கு ஞானத்தை ஊட்டும். புரியுங்களா? நீ அறிவை தேடி போகணும், மூச்சை தேடி போகாத. மூச்சுக்கிட்ட ஒன்று அது ஏமாத்திரும், அது மாயாவி. அது அதை பிடிச்சேன்னா அது விபரீதம் தான் கொண்டு போகும். அப்படியே நீ மீறி பிடிக்கிறவன்லாம் இருக்கான், ஆனாலும் அவன் ஒரு லெவலுக்கு மேலாம் போக மாட்டான். இதுதான் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை. புரியுங்களா? எல்லாமே அந்த நீ உயிரை பிடிக்கிற ஓட்டத்தில் தான் இருக்குது. அந்த புராணகலையோட ஓட்டத்தில் தான் எல்லா மர்மமும் அடங்கியிருக்கு. அதுக்கிட்ட தான் அந்த பிங்களா நாடியோட எழுச்சி அங்கே தான் இருக்குது. புரியுதுங்களா? ஆத்ம வித்யான்றது அங்கே தான் இருக்குது. சூரியகலையோட எழுச்சி இருக்குது. இவ்வளோ பெரிய நன்மை அளிக்கிற விஷயங்கள்லாம் அந்த பேச்சில் வச்சிருக்கான் இறைவன். ஆனால் அதுக்கிட்ட ஒன்று போக விடுறதில்ல. உன் மனம் எல்லாம் எப்போயும் மூச்சை தான் நம்பும். நீ இது என்ன தெரியுங்களா வினோதம், இதெல்லாம் கேட்டு மறுபடியும் போய் மூச்சு பயிற்சி தான் பண்ணிட்டு இருப்பான். இதில் எழுதி வச்சுக்கோங்க. <laughs> இது இந்த கூத்து நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இதெல்லாம் கேட்டுட்டு விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு சித்தப்பா ராவணன்ற மாதிரி இந்த கதையாக போயிடும். புரியுங்களா? மறுபடியும் பார்த்தேன்னா அவன் எங்கேயாவது யோகாசனத்தை போய் மூச்சு பயிற்சி பண்ணின்னு உட்காந்துன்னு இருப்பான். இது என்னன்னு சொல்லுது இந்த கூத்தை, புரியுங்களா? அது எவ்வளோதான் சொன்னாலும் அவன் மைண்ட் அதை ஏற்றுக்க மறுக்குது. என்ன பண்ணுது? காலம்தான் அதுக்கு பதில் சொல்லணும். சரிங்களா? அதான் சொல்ல வர்றாரு. The ultimate goal இன் ஸ்ரீவித்யான்ற ஸ்ரீவித்யாவோட நோக்கம் என்ன பண்ணா, நீ அந்த சிதப்பிரக்யான்ற நிலையை போகணும்பா. உங்ககிட்ட இருக்குது பூத பிரக்யைப்பா. பூத பிரக்யைன்னா இந்த மண்ணுலக வாழ்க்கை நினைவுகளே உனக்கு முட்டி மோதுது. புரியுங்களா? உங்ககிட்ட இருக்கிற வாழ்க்கை பிரச்சனைகள் தான் உனக்கு பூதாகரமாக இருக்குது. ஐயோ அது நடந்துருமா, இது நடந்துருமா, இப்படி போயிடுவோமா, வாழ்க்கையை மூழ்கி போயிடுமா, இல்லை திடீர்னு இருக்கிறதெல்லாம் ஒரு நாள் காணாத போயிடுமா, இப்படி தான் நீ வந்து பயந்துன்னு இருக்கே தவிர உனக்கு அந்த தைரியமே வரமாட்டேங்குது. முதல்ல தைரியம் வரணும். புரியுதுங்களா? தைரியமாக இருக்கணும்னா என்ன? மனோதைரியம் தான் ரொம்ப. மனோதைரியம் வந்தால் தான் திடச்சித்தம் அப்படின்றது வரும். மனோதைரியம் இல்லைன்னா திடச்சித்தம் வராது. புரியுதுங்களா? அப்போதான் நீ இந்த வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள்லாம் நீ துச்சமாக நினைப்ப. அது ஒரு மாயாவிப்பா. அது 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 அதில் நீ இருக்கிற வரைக்கும் அதுக்கு எல்லாம் புதாகரமாக உன்னை போட்டு காட்டும். என்னமோ எல்லாம் வந்து கழுத்தை பிடிச்சி அப்பயே உன்னை காலி பண்ணுற மாதிரி தான் காட்டும். ஆனால் நீ மனோதைரியத்தோடு அதை எதிர்த்து போராடும் போது, சவால்களை எதிர்கொள்ளும் போது, அதையெல்லாம் இருக்கிற இடத்துல மாயாவை காணாத போயிடும். புரியுங்களா? அதான் ஆச்சரியம் நிரம்பியது. அது நீங்கள் பயிற்சி முறைக்கு வாங்க, அப்போ நீங்கள் எல்லாம் புரிஞ்சுப்பீங்க அதை. The reciprocity to each other is the central stay of Amarkavi sadhana. அந்த பிரக்ஞையோட பிரதிபலன்றது எப்படி உன்னை ஆழ்நிலை கொண்டு போகுன்றது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு தகவல் பான்றார் அமர்கவி. அது வழியாக நீ போனேன்னா இந்த பிரபஞ்சத்தை பற்றிய படிப்பினை, அறிவு எல்லாமே உனக்குள்ள மெல்ல மெல்லமாக உதயமாகிவிடும். புரியுங்களா? அதுக்கு தான் இந்த பயிற்சி முறையெல்லாம் எதுக்குன்னா, அந்த மனோதைரியத்தையும் திடச்சித்தம் நீ இருந்து பாருங்க. தில்லா இருக்கணுன்றாங்க இல்லையா, அது மாதிரி வாழ்க்கையில் தில்லா இருந்து பாருங்க, எல்லா பிரச்சனையும் காணாத போயிடும். புரியுங்களா? அப்போ தன்னம்பிக்கை வளரும். இப்படித்தான் அது எப்படி பண்ணிக்கணும்னா, நீ பயிற்சி முறைக்குள்ளே வந்தால் பண்ணிடுவ. புரியுங்களா? நீ பயிற்சி பண்ண ஆரம்பிச்சேன்னா உனக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னென்னா, மனோதைரியம், திடச்சித்தம், தன்னம்பிக்கை எல்லாமே உனக்கு கிடைச்சிரும். புரியுங்களா? இதுதான் அமர்கவி ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறார். இந்த பயிற்சி முறைக்குள்ளே வாங்க. அதான் தபஸ்வின்ஸ் ஆஃப் your practised and லிவ்டுன்றார். அவங்க சும்மா ப்ராக்டிஸ் அனுபவத்தோடு வாழ்ந்தாங்கப்பா, பயிற்சி பண்ணாங்க, அந்த அனுபவத்தை பெற்றாங்க, அதில் தான் அதுக்கு பிரதிபலினா அவங்களுக்கு இந்த பிரஜை, சித்த பிரஜை என்ற நிலை அவங்களுக்கு கிடைச்சது. அதை தவிர வேறு வழி இல்லைப்பா நீ அடையிறதுக்கு. நீ எந்த குறுக்கு வழியில் போய் எதையும் முயற்சி பண்ண முடியாது. புரிஞ்சுங்களா?
நேர் வழி என்னன்றதை காட்டுறார். தெய்வீகத்தை அடையக்கூடிய நேரான ஒரு வழி இருக்குது அப்படின்றார். இதெல்லாம் அவர் சுயமாக அனுபவித்து கண்டுபிடிச்சது, புரியுதுங்களா? இது யாரோ 10 பேர்கிட்ட போய் கேட்டு விசாரித்து எழுதுனது கிடையாது. இல்லைன்னா 10 புத்தகத்தை பார்த்து ஒரு புக்கு எழுதின கதையும் கிடையாது. எல்லா அனுபவமும் சுயமாக ஒவ்வொரு நிலையிலையும் தான் எப்படிப்பட்ட அனுபவங்களை தைரியமாக நின்று எதிர்த்து நின்றார், வாழ்க்கையினுடைய சவால்கள் பிரச்சனைகளை எப்படி எதிர்த்து வெற்றி கண்டார் அப்படின்றது தான் அவர்களுடைய வாழ்க்கை முறை, புரியுங்களா? அதன் வழியாக போனேன்னா இந்த தெய்வீக விஷயங்களெல்லாம் உனக்குள்ள துளிர் விட வேண்டும், துளிர்த்து வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் துளிர்னா பார்த்தீங்கன்னா செடி ஒரே நல்ல மரம் ஆயிடுறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தானேப்பா வளருது, புரியுங்களா? அதை நம்ம கூட இருக்கணும், நல்லா புரியும். வந்து ஒரு நாலே நாளில் ரிஷி ஆயிடணும் முனி ஆயிடணும்னு நினைக்காதீங்க, புரியுங்களா? அதை நடக்காத காரியம், புரியுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் முயற்சி பண்ணணும். அது வரைக்கும் நீ வாழ்க்கையில் உனக்கு இடப்பட்ட கர்ம வினைகளை, அதாவது உனக்கு இருக்கக்கூடிய கடமைகளை அதை நீ தவிர்த்திடக்கூடாது. திருமணமாயிருந்தால் இல்லற கடமைகள் இருக்குது, இல்லறத்தை நல்லறமாக நடத்தி அதில் மேன்மை காண்றதுக்கு வழியை பார்க்கணும், சரிங்களா? எல்லாத்தையும் விட்டு ஓடி போனால் தான் நமக்கு வரும்னு அந்த தவறான எண்ணத்தெல்லாம் தயவு செய்து வளர்த்துக்காதீங்க, சரிங்களா? அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.